மேலே மலை ஏற வழி. இது வந்து பார்த்தீங்கன்னா திருமலப்பட்டி சைடுங்க. இதுல வந்து மேலே ஏறி இங்கே பஸ் ஸ்டாண்டு இன்னும் கொஞ்சம் அகலப்படுத்தும். மலையோட பின்பக்கங்க இருளப்பட்டி, திருமலப்பட்டி அந்த இடத்துல செங்குத்தான ஒரு பாறை மேலதான் வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் மேல கோயில் அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா இந்த இடமெல்லாம் வந்து ரொம்ப மோசமா இருக்குங்க. அந்த கம்பி வலை மாதிரி இங்கேயும் போட்டுட்டாங்கன்னா வியூ பாருங்க, பார்க்கவே வேற லெவல்ல இருக்குது பாருங்க. இப்ப நீங்க பாக்குற இடம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பயங்கரமான ஒரு டேஞ்சரஸான இடங்க. கட்டுகள் கட்டிருக்காங்க பாத்தீங்களா. இந்த குரங்குகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதா வந்து பாத்தீங்களா எவ்வளவு பெரிய பள்ளம்னு பாருங்க. கீபெண்டுக்கே போயிருங்க இதுல விழுந்தோம்னா. அப்படியே இங்க ஒரு மலை தெரியுது பாத்தீங்களா. இந்த மலை அப்படியே நேரா போனா அந்த பக்கம் போயிட்டு அப்படியே கொல்லிமலை. இப்ப நம்ம பாக்குற இது வந்து ரெண்டாவது கொண்டை ஊசி வளைவு. சைட்ல இதுல வரலாங்க. இதுல வந்தோம்னா அந்த இடத்துல படிக்கட்டு தெரியுது, அறுபதாம் படிக்கட்டுன்னு சொல்லுவோம். வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டம் நைனாமலை அடிவாரத்தில் இருக்க ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை வருஷமா வந்து சாலை பணிகள்லாம் மலைக்கு மேல கோயிலுக்கு போறதுக்கு சாலை பணிகள்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த ரோட்டோட நுழைவாயில தான் நின்று இருக்கோம். இப்ப இந்த பாக்குறது தான் வந்து பாத்தீங்கன்னா மேல மலைக்கு போற வழி. இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா கோயிலு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆலாமரம் இருக்குதுங்க. ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து மலைப்பாதை ரோடு எல்லாம் போட்டாங்க. மீதி என்னன்னா இந்த தார் சாலை அமைக்கிற பணி மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. மலைக்கு இப்படியே நம்ம வண்டியில போயிட்டு பாதைகள்லாம் எப்படி இருக்கு, கொண்டை ஊசி வளைவுகள், பாலங்கள் எத்தனை அமைச்சிருக்காங்க, இங்கிருந்து கீழே இருந்து மேல போறதுக்கு எத்தனை கிலோமீட்டர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல உங்களுக்கு ஃபுல்லா காட்ட போறேன். இந்த வீடியோ பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா சூப்பரா இருக்க போது வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா முதல் வளைவுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொண்டை ஊசி வளைவுலாம் சொல்ல முடியாதுங்க, சும்மா ஒரு எஸ் டைப் மாதிரி தான் லைட்டா இருக்கு. இப்பதான் அப்படியே மலை ஏற ஆரம்பிச்சாச்சுங்க, அப்படியே செங்குத்தா போயிட்டு இருக்குது. இப்ப நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிராவல் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல பெரிய பெரிய பாலம் போட்டிருந்தாங்க. இப்ப முன்னாடி நம்மளுக்கு அங்க தெரியுது பாத்தீங்களா, அது ஒரு பாலம். அது வந்து பாத்தீங்கன்னா மேல ரோடுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கீழே ரோடு. இதுல வந்து பாலம் அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஆத்துவாரி மாதிரிங்க. இந்த பக்கம் பாருங்களா, பாலம் வந்து அந்த இடத்துல வச்சிருக்காங்க. இந்த இடத்துல ஹோல்ஸ் தெரியுது. இந்த பாலம் எதுக்கு அமைக்கிறாங்கன்னா வந்து நம்ம எல்லா மலையிலுமே வந்து ஆத்துவாரி மாதிரி இருக்குங்க. அந்த ஆத்துவாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி கனமா மழை பெய்யும் போது தண்ணி வரும். ரெண்டு வட்டம் மாதிரி போட்டுருக்காங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி வச்சுட்டோம்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா வந்து நம்ம ரோடு இவ்வளவு தூரம் நம்ம வேலை செஞ்சதே வந்து ரொம்ப புரோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால அது பாலம் மாதிரி ரெடி பண்ணி அது கீழே தண்ணி வர்ற மாதிரி போட்டுருக்காங்க. இது ஆத்து வாரிங்க. நான் எதனால சொல்றேன்னா ஒரு அஞ்சு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலம்லாம் போட்டிருந்தாங்க. அப்ப சரியா வந்து பாத்தீங்கன்னா பண்ணாம விட்டதுனால பயங்கரமான ஒரு மழை வந்து இதெல்லாம் அடிச்சுட்டு போயிருச்சு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த இடத்துல வந்து இந்த மண் கலரும் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா எதுவும் இல்லாம அந்த பக்கம் பாத்தீங்கன்னா தெரியும். அது வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து கனமா மழை பெஞ்சதுனால அது வந்து அந்த அடிச்சுட்டு போயிருச்சு. இப்ப நம்ம பாக்குற இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு கொண்டை ஊசி வளைவுங்க. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது கொண்டை ஊசி வளைவு. இது பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம படிக்கிட்டு இருக்கோம். நம்ம பக்கத்துலேயே தான் அந்த இடத்துல லைன் கம்பி போகுது. இது இந்த இது வழியா இப்படி இந்த சைட்ல இதுல வரலாங்க. இதுல வந்தோம்னா அந்த இடத்துல படிக்கட்டு தெரியுதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த படிக்கட்டு அந்த நம்ம அறுபதாம் படிக்கட்டுன்னு சொல்லுவோம். அந்த விளக்கெல்லாம் வைப்பாங்க. அந்த மேல சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அந்த எண்ணெய் வச்சு இங்க படி படிக்கட்டுலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த விளக்கு மாதிரி வந்து செஞ்சிருப்பாங்க அந்த கல்லுலயே. அதுல படிக்கட்டு போட்டோம்னா இங்கிருந்து தூரமா ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம இருந்து பார்த்தோம்னா அந்த விளக்கு தெரியுங்க. அந்த படிக்கட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கத்துல தாங்க இருக்கு, இந்த இடத்துல தான் இருக்கு. இந்த சைட்ல இப்படி கூட போகலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது கொண்டை ஊசி வளைவுங்க. இப்படியே தான் நம்ம மேல போகணும். இது வரைக்கும் நம்ம ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டு ரெண்டரை கிலோமீட்டர் வந்திருப்போங்க. இதுதான் நம்ம வந்த வழிங்க. இப்ப கீழ இருந்து மேல வர வழி இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொண்டை ஊசி வளைவுங்க. இப்படியே தான் நம்ம இப்படி மேல மேல போற மாதிரி இருக்குங்க. பாத்தீங்களா? இப்ப இது மேல மேல போறோம். சில இடத்துல ரோடு ரொம்பவும் அகலமா போட்டிருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த இடம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பஸ் கிராஸ் ஆகிற மாதிரி இருக்குங்க இந்த இடம்லாம். இந்த மாதிரி மண் அப்படியே இது பண்ணி விட்டு சைட்ல இருந்து அப்படியே கல்லெல்லாம் இருந்து எடுத்து அப்படியே பாத்தீங்கன்னா ரோடெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. மூணு கிலோமீட்டர் வந்திருப்பாங்க இப்ப மலையில. இப்ப நம்ம வந்ததுல இந்த மூணு கிலோமீட்டர்ல இப்ப நீங்க பாக்குற இடம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பயங்கரமான ஒரு டேஞ்சரஸான இடங்க. இந்த இடத்துல வந்து ஒரு வண்டி தான் போக முடியும். அந்த அளவுக்கு தான் சின்ன தடமா தான் இருக்குது. காருன்னா ரெண்டு வண்டி கிராஸ் பண்ணலாம். மினி பஸ் இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஒரு வண்டி தாங்க கிராஸ் ஆக முடியும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேஞ்சரஸா இருக்கு. இந்த பாறை பார்த்தாலே தெரியுங்க. இன்னொன்னு ஒன்று சொல்றேன், ஏன் வந்து இப்போ ரோடு போட்டுட்டு இருக்கப்ப நம்ம நிறைய பேர் அனுமதிக்கப்பட மாட்டேங்கிறாங்கன்னா, இங்க பாருங்க சின்ன சின்ன கல்லா இருக்குது பாத்தீங்களா ரோட்ல. இந்த ரோட்ல வந்து இந்த எஜ்ஜில் இதுல இருந்து உருண்டு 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 வந்துருது. சப்போஸ் நம்ம டூ வீலர்ல சாமி கும்பிட வரோம் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா சப்போஸ் கல் உருண்டு வந்து மேலே பட்டுச்சுன்னா கண்டிப்பா காயம் ஏற்படும். அதுக்கோசரம் தான் வந்து பாத்தீங்கன்னா யாரையும் மேலே விடுறது இல்லைங்க. இதை பார்க்கும்போது உங்ககிட்ட இன்னொன்று சொல்லுங்க. இப்ப நம்ம ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி நம்ம உத்தரகாண்ட் போயிருந்தோம். அங்க வந்து மண் சரிவு வந்து அதிகமா ஏற்படுங்க. அப்ப வந்து மண் சரிவு வந்து அதிக சேதாரம் ஏற்படாம இருக்கிறதுக்கு ஒரு கம்பி வலை மாதிரி போடுவாங்க. இந்த கம்பி வலை இந்த மாதிரி செ செவுத்துல போட்டு விடுவாங்க. ஏன்னா கல்லா இருந்தாலும் சரிங்க, மண்ணா இருந்தாலும் சரிஞ்சு ரோட்ல வந்து விழாம இருக்கிறதுக்கு அந்த கம்பி வலை மாதிரி போட்டுடுவாங்க. இவங்க எப்படி பண்றாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த இடமெல்லாம் வந்து ரொம்ப மோசமா இருக்குங்க. அந்த கம்பி வலை மாதிரி இங்கேயும் போட்டுட்டாங்கன்னா கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்குங்க. யாருக்கும் கொஞ்சம் சேதாரம் அதிகம் ஏற்படாம வர நல்லா இருக்குங்க.
இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே மலைக்கு மேலே வந்துட்டோங்க. இன்னும் ஒரே ஒரு டர்னிங் தான் இருக்கு. இந்த டர்னிங்ல இருந்து அப்படியே அந்த பக்கம் திரும்பினா ஒரு ஆலமரம் வரும். அந்த ஆலமரத்துக்கு தாங்க வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு மேலே அமைச்சிருக்கிறாங்க. இந்த இடம் எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுல நான் கீழே காமிச்சிருப்பேன், அதை விட ரொம்ப டேஞ்சரஸ்னா இதுதாங்க. நான் எதனால சொல்றேன்னா, இந்த பக்கம் வந்து பாருங்க, நான் சொல்லுவேன், மிகப்பெரிய பள்ளங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் அடி பள்ளங்க. கண்டிப்பா நம்ம ஹைவேஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கார்னர்ல நம்ம இரும்பு கம்பி மாதிரி சுத்திலும் ரோலா அப்படியே வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வச்சாதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேஃப்டி நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம கொல்லிமலையெல்லாம் நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கார்னர்ல அந்த ரோல் மாதிரி வந்து இப்ப புதுசா வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, தடுப்பு பேரிகார்டு மாதிரி. அந்த இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு வண்டி மோதிச்சுன்னா அப்படியே அந்த ரோல் மாதிரி அப்படியே சுத்திக்கிட்டே உள்ள வரும் பாத்தீங்களா. அந்த மாதிரி வந்து கொல்லிமலை அமைக்கிற மாதிரி இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கார்னர்ல அந்த மாதிரி அமைச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. சின்ன இடம் தாங்க இது. வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு காரா இருந்தா ரெண்டு வண்டி அட்டன் டைம்ல கிராஸ் பண்ணாங்க. ஆனா பஸ்ஸா இருந்துச்சுன்னா கிராஸ் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க இந்த இடம்லாம். இங்க பாத்தீங்களா எவ்வளவு பெரிய பள்ளம்னு பாருங்க. பக்கத்துல அந்த அங்க கீழே ஒரு நம்ம எஸ் டைப் ஒண்ணு இருக்குங்க, அங்க போகுது பாருங்க. எவ்வளவு பெரிய சரிவா இருக்குது. இந்த சரிவு ஒட்டியே தான் வந்து பாத்தீங்கன்னா இது இருக்குது. கண்டிப்பா இந்த இடத்துல அந்த தடுப்பு பேரிகார்டு மாதிரி ஒண்ணு வைப்பாங்க. பாருங்க எவ்வளவு பெரிய பள்ளம் பாருங்க. கீ பெண்டுக்கே போயிருங்க இதுல விழுந்தோம்னா. ரொம்பவும் குறுகலானதுங்க இது. நம்ம பார்த்ததுலயே வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குறுகலான சாலைங்க. சரி, அது வந்து தவிர்க்க முடியாதுதாங்க. நம்ம மண்ணா இருந்தா பிரச்சனை இல்லை, எடுத்துடலாம். சில இடங்கள்ல கல் ஏகப்பட்டது இருக்குது. இங்க பாருங்க கல் தெரியுது. இதெல்லாம் வெடி வச்சுதான் எடுத்தாங்க. வெடி வச்சு எடுத்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல ஒன்றும் தவிர்க்க முடியாதுங்க. ஒரு இடத்துல பெருசா இருக்கும், ஒரு இடத்துல சின்னதாக தாங்க இருக்கும். இங்க பாருங்க பக்கமா வந்துட்டாங்க. இன்னும் ஜேசிபி வேற ஒண்ணு அங்க இருக்க மாட்டேங்குது பாருங்க. இப்ப இந்த டர்னு திரும்புது பாத்தீங்களா. இந்த டர்னு திரும்பினா வந்து மேல கோயிலுங்க தெரியுதுங்களா உங்களுக்கு? முன்னாடி கோயில், இதுதாங்க கோயில். நம்ம வந்து செங்குத்தான ஒரு பாறை மேலதான் வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் மேல கோயில் அமைஞ்சிருக்குங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கடைசியோட வளைவுங்க. இந்த சைடு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கட்டுக்கல் போட்டு இது கட்டியிருக்காங்க. நான் சொன்ன ஆலமரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்கு. இந்த அந்த பக்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வச்சிருக்காங்க. இந்த வியூ பாருங்க, பார்க்கவே வேற லெவல்ல இருக்குது பாருங்க. அப்படியே செங்குத்தா இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இருளப்பட்டி சொல்லுவோம். மலைக்கு பேக் சைடு திருமலப்பட்டி, இருளப்பட்டி, கீழே இந்த பக்கம் மல்லாடி வாரம் ஒண்ணு இருக்குங்க.
பா பாருங்க எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. இந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வண்டி கிராஸ் ஆகிற அளவுக்கு நல்லா அகலமா இருக்குதுங்க. சில ஒரு இடத்துல வந்து தவிர்க்க முடியல, சின்னதாக தான் இருக்கு. அது வந்து யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இந்த கல்லு க கட்டுக்கல் கட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த குரங்குகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக வந்து ஒரு இது மாதிரி வச்சிருக்காங்க, குழி மாதிரி வந்து வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. நிறைய இந்த கட்டுக்கல்ல ஃபுல்லாக ஒன்று விட்டு ஒன்று ஒன்று அப்படியே எல்லா இதுலேயுமே அந்த இதில் இருக்கு பாருங்க. பரவாயில்லைங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன ஒன்று கஷ்டம்னா இதில் மழை பெஞ்சா மட்டும் தான் தண்ணி தேங்கி நிற்கும். வெயில் காலத்தில் வந்து தண்ணி வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க குரங்கு, என்ன பண்ணுறது தெரில. பாத்தீங்களா தண்ணி இல்லைங்க, பட் ஆனால் இது மாதிரி வச்சிருக்கிறாங்க. பரவாயில்ல, சூப்பராக திங்கிங் பண்ணியிருக்காங்க. பாருங்க, ஒரு கட்டை விட்டு ஒரு கட்டை, இதுல இல்லை அதுல இருக்கு, அதுல இல்லை அதுக்கு அடுத்ததுல இருக்கு. இந்த ஆலமரம் தாங்க சூப்பராக நிழல் கொடுத்துட்டு இருக்குதுங்க. நல்லா ஜில்லுன்னு இருக்குது இந்த இடம். இங்க இருந்து அப்படியே மலை பாருங்க, வேற மாதிரி இருக்குங்க. அப்படியே செங்குத்தா தலைகீழா அப்படியே செங்குத்தா உயரமா இருக்குதுங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வாரி மாதிரி இங்க பெரிய பெரிய பண்ணலாங்க அது தெரியுதுங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மலையோட பின்பக்கங்க. இருளப்பட்டி திருமலைப்பட்டி அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி தெரியுது ஒயிட் கலர்ல, அதுதான் கோயிலுங்க. அங்க ஒரு கோயில் இருக்கு, பெருமாள் பேக் சைடு. அப்படியே இங்க ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? இந்த மலை அப்படியே நேராக போனால் அந்த பக்கம் போயிட்டு அப்படியே கொல்லிமலையில ஜாயிண்ட் ஆகுங்க. இப்படியே நடந்து போயிட்டு தான் இருக்கிறோம். இது அந்த இந்த டர்னு திரும்பினா பஸ் ஸ்டாண்டுங்க. எவ்வளோ அகலமாக பண்ணியிருக்கான்னு பாருங்க. பஸ் ஸ்டாண்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, அதோட பெருசாக இருக்கும். பாருங்க பெருமாள் எவ்வளோ உச்சியில போயிட்டு ஒரு பாறைக்கு மேலே அப்படியே அமைச்சிருக்காரு பாருங்க. வேற லெவலில் பார்க்கவே சூப்பராக இருக்கு பாருங்க இந்த வியூ. கிட்டத்தட்ட இந்த கோயில் வந்து ஒரு ரெண்டாயிரம் வருடம் பழமையான கோயிலுங்க இந்த பெருமாள் கோயில். நைனா மகரிஷி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் மலையில் தங்கி ரொம்ப காலம் வந்து தவம் புரிஞ்சாருங்க. அதனாலதான் இந்த ஊருக்கே வந்து பார்த்தீங்கன்னா நைனா மலைன்னு பேர் இருந்துச்சு. இந்த மலையில ஒரு மூணு குகை இருக்குங்க. ஆல்ரெடி ஒரு குகையை எடுத்து நான் போட்டிருக்கேன் நம்ம சேனல்ல. இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம போயிட்டு பாருங்க. இந்த ஒரு குகை இருக்குங்கிறாங்க, அது நானும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு கரெக்டாக எந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ண முடியவே முடியல. வேற லெவலில் இருக்குங்க பார்க்கவே. பக்தர்களோட கனவு வந்து நிறைவேறிடுச்சுங்க. ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் பக்கமாக நிறைவேறிடுச்சு. ஒரு டென் பர்சன்ட்னா தார் ரோடு போகிறதாங்க பெண்டிங், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. தார் ரோடு போட்டாங்கன்னா எல்லாருமே மேலே வரலாம். வயசானவங்க கொண்டு வந்து பெருமாளை தரிசனம் பண்ணலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுங்க. எவ்வளோ இடம் பார்த்தீங்களா? இங்க பாருங்க, இந்த பக்கமும் இருக்குது, காட்டுறேன் உங்களுக்கு. எவ்வளோ பெரியங்க, கிட்டத்தட்ட ஒரு நூறு வண்டி மேலே நிற்கலாம் மாட்டேதுங்க. அந்த அளவுக்கு பெருசு பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, அது வரைக்குமே நல்லா கேப் பண்ணி விட்டுருக்காங்க. அப்படியே இங்கே பாருங்க, ரொம்ப அகலமாக பண்ணியிருக்காங்க. வண்டி திரும்புறதுக்கு நல்லா சௌகரியமாக பண்ணியிருக்காங்க.
இந்த பக்கம் முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா நைனாமலை இருக்கு. அப்படியே பின்பக்கம் வந்து திருமலைப்பட்டி இருக்குங்க. இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, அதுல இருந்து இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கல் மாதிரி ஃபுல்லாக கட்டி விட்டு இந்த மண்ணை கொண்டு அது வரைக்கும் நிரப்புறதா சொல்லியிருக்கிறாங்க. அது தார் ரோடு போகும்போது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது மாதிரி பண்ணிட்டாங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு பஸ்ஸுங்க மேலேயே நிறுத்தலாம் கேரண்டியாங்க. அந்த அளவுக்கு பெரிய பஸ் ஸ்டாண்டாக மாறிடும். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே ஏறி அப்படியே மலைக்கு போகணும். எவ்வளோதான் நம்ம மேலே வந்தாலும் இங்கிருந்து ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம நடக்கிற மாதிரி தான் இருக்கும். பெரியவங்க வயசு பசங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரத்தில் மலைக்கு மேலே போயிடலாம். இந்தாங்க பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து அது நம்ம வர வழி. இங்கே அப்படியே நம்ம அப்படியே சுற்றிட்டு வந்து திருப்பி ரிட்டர்ன் இப்படி உள்ளே போகிறதுங்க. நம்ம ரோடு போட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தான் நம்ம மேலே வர முடியும். இதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் தூரம் மேலே நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். கோயில் அந்த இடத்துல தான் இருக்குது, பக்கமாக இருக்குது பார்க்க. பாருங்க, இதில் ஸ்டெப்பை எடுத்து கொஞ்சம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இதில் தான் மேலே ஏறணும். நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் கொஞ்சம் தூரம் போயிட்டு. இதுதாங்க தடம் மேலே மலைக்கு போகிறதுக்கு. நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே வந்து நீங்கள் இறங்கிட்டாலுமே இந்த வழியாக தான் மறுபடியும் மேலே நீங்கள் மலைக்கு போகிற மாதிரி இருக்கும். இது பாருங்க, தடம் உங்களுக்கு தெரியுதா? இந்த தடம் ஒட்டியே தாங்க போகும். இது ஒட்டியே தான் வந்து பெரிய பாலம் இருக்குது. பார்த்து ஜாக்கிரதையாக மேலே போகணும். இப்படியே நம்ம மேலே ஏற வேண்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடம் அப்படியே போயிட்டு மேலே கோயிலுக்கு கீழே ஒரு நாலு கால் மண்டபம் இருக்கும். அந்த நாலு கால் மண்டபத்தில் போயிட்டு ஜாயிண்ட் ஆயிரும். ஆக்சுவலாக இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பின்பக்கம் திருமலைப்பட்டி இருந்து வர சைடு ரோடுங்க. இந்த வழியாக தான் அவங்க மேலே வருவாங்க. அந்த ரோட்டில் வந்து கரெக்டாக ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்போ தெரிஞ்சு பஸ் ஸ்டாண்டு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்த வழி, மேலே மலை ஏற வழி. இது வந்து பார்த்தீங்கன்னா திருமலைப்பட்டி சைடுங்க. இதில் வந்து மேலே ஏறி இங்கே பஸ் ஸ்டாண்டு இன்னும் கொஞ்சம் அகலப்படுத்துவாங்க. ரெண்டு பக்கம் போயிட்டு நம்ம திருப்பிக்கலாம். முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நைனாமலை. இதுலேயே அந்த சைடில் இப்படி மேலே ஏறி இந்த லைனில் அப்படியே மேலே ஏறணுங்க. மேலே தடம் போகிறது தெரியும். இது போல மேலே கோயிலுக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசிக்குள்ளே வந்து தார் ரோடு போட்டு புரட்டாசியில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலில் விசேஷமாக இருக்கும். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேலே போயிட்டு ஏற முடியாதவங்களாம் மேலே தரிசனம் பண்ணுறதுக்கோசரம் விடுறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த நைனாமலையில் மலைப்பாதைகள்லாம் எந்த லெவலில் இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் எந்த இடத்துல வருது, எப்படி மலை ஏறணும், பஸ் ஸ்டாண்டு வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து மேலே மலை கோயில் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக காமிச்சிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.